Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் கருவளையம் நீக்க என்ன மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வரலாம். நான் உங்களுக்கு 5 வகையான டிப்ஸ் சொல்ல போகிறேன். நீங்கள் அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். என்ன தான் வீட்டில் நாங்கள் ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணாலும் சில விஷயங்களை கண்டினியூவாக செஞ்சுட்டு வரணும். போதுமான தூக்கம் இருக்கணும். 7 to 8 மணி நேரம் கட்டாயம் தூங்கணும். அதிகமாக மொபைல் கம்ப்யூட்டர் பார்த்தா கண்களுக்கு ஓய்வு கொடுக்கணும். தினமும் அதிகமாக போதுமான அளவு தண்ணீர் குடிக்கணும். விட்டமின் சி அண்ட் இ உள்ள பழங்கள், ஆரஞ்சு, பாதாம், முந்திரி, கேரட் இந்த மாதிரி பழங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். இதில் நான் சொல்ல போகிற எந்த ரெமெடியுமே உடனே உங்களுக்கு முடிவை தராது. குறைஞ்சது 2-3 வாரங்கள் தொடர்ந்து செஞ்சாதான் நல்ல மாற்றம் தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாங்கள் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதில்ல. வெள்ளரிக்காவை ரவுண்டாக துண்டாக வெட்டி அதை குளிர வச்சு கண்ணுக்கு மேலே ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. தினமும் 1 to 2 time செஞ்சாலே கண்ணுக்கு கீழே சோர்வு குறையும். அதோட கருவளையமும் கொஞ்சம் மங்கிக்கிட்டே வரும். அதை நீங்கள் பார்க்கலாம். பருத்தி துணியால் தொட்டு தொட்டு கண்ணு கீழே தடவிக்கங்க. 15 நிமிஷம் கழித்து நல்ல கூல் வாட்டரால் வாஷ் பண்ணிக்கங்க. அடுத்தது பச்சை தேநீர் பை, அதாவது க்ரீன் டீ பேக்ஸ். இதை பயன்படுத்தின பச்சை தேநீர் பையை குளிர வச்சுக்கோங்க. அதை கண்ணுக்கு மேலே ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. இது கண் சோர்வை குறைச்சி கருமையை மங்க செய்யும். அடுத்தது அலோவேரா ஜெல். கற்றாழை ஜெல்லை தினமும் படுக்கிறதுக்கு முன்னாடி கண்ணுக்கு கீழே தடவி லைட்டாக மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. காலையில் எந்திரிச்சதும் குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணிடுங்க. அடுத்தது பாதாம் எண்ணெய் தேன். ஒரு துளி பாதாம் எண்ணெய் அரை டீஸ்பூன் தேன் கலந்து கண்ணுக்கு கீழே தடவுங்க. 20 நிமிஷங்கள் வச்சுருங்க. அதுக்கப்புறமா சுத்தமான வார்ம் வாட்டரில் கழுவிடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள டிப்ஸ் உங்களுக்கும் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். Thank you.